ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நம்ம எல்லாருக்குமே பால் பாயசம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த பால் பாயசத்தில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறேன். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப tasty யான பால் பாயசம். இந்த முறையில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்களேன். வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பேமினா vermicelli வந்திருக்கு இல்லையா, அது ஒரு 10 ரூபாய் இருக்கும். அதில் வந்து நான் பாதி போடுறேன். ஒரு 5 ரூபா vermicelli எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து ஒரு 8 பாதாம் பருப்பு, 10 முந்திரி பருப்பை 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. அதை மிக்சியில் கொஞ்சோண்டு தண்ணி இல்லாட்டி பால் எப்படி வேணாலும் ஊற்றிட்டு அதை அரைச்சி ஓரமாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றி தான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி இந்த semiya வை வந்து நம்ம நல்லா உடச்சி இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து semiya வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகுதோ அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தீயாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது ஒரு மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். அப்போ தான் அந்த பால் பாயசத்தில் அந்த semiya வோட கோல்டன் ப்ரௌன் கலர் பார்க்க வேணாம் அப்படியே அழகாகவும் இருக்கும், அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. அதோட நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 300 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அந்த தண்ணியில் நல்லா semiya வந்து குக் ஆகட்டுங்க. இப்போது இந்த semiya வில் வந்து தண்ணியும் semiya நல்லா குக் ஆகிட்ட பின்னாடி நான் ஒரு 1.5 கப்பு பால் ஊற்றிட்டேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால், திக்கான பால், அதை சேர்த்துக்கிட்டேன். முழுசாக பால்லேயே பால் பாயசம் செய்யலாம். ஆனால் நான் வந்து தண்ணி பாதி பால் பாதி அது மாதிரி சேர்த்து செஞ்சுக்கிட்டேன். உங்கள் விருப்பம் தாங்க இதெல்லாம். இப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் நல்லா கலந்து நல்லா சேர்ந்து குக் ஆகட்டும். இப்போ நல்லா வேகட்டுங்க. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஆச்சு எனக்கு இந்த semiya நல்லா வெந்து எடுத்துக்கிறதுக்கு. அதோட semiya நல்லா கொஞ்சம் வெந்துட்ட பின்னாடி நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து முந்திரியும் பாதாமும் ஊற வச்சது, அதை பேஸ்ட்டை இதோட சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும், அதனால் பார்த்து கிளறி விட்டுக்கலாம். அதோட 5 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிட்டேன். சுகர் நல்லா சேர்த்துக்கோங்க, அவங்கவுங்க விருப்பம் தாங்க. இனிப்பு வந்து இப்போ உங்களுக்கு இது இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட இப்போ நான் வந்து ஒரு சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். அதோட இதெல்லாம் நல்லா வந்து வேகட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு இனிப்பு இதெல்லாமே இந்த பேஸ்ட் அரைச்சி போட்டது எல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா குக்காச்சு. நல்லா ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுருங்க. எடுத்து எடுத்து விட்டுட்டா நல்லா சூப்பராக வெந்துருங்க semiya. Semiya payasam எப்போவுமே ஓவர் குக்காக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் semiya payasam ரொம்ப கட்டியாக இருக்காமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கிற மாதிரி. ஏன்னா எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சாப்பிடவோன்னா நம்மளுக்கு திக்காயிரும். அதனால அதோட ஒரு சின்ன சாஸ் பேனு, ஏதாவது ஒரு தடுக்கா பேன் அது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதோட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்துட்டு இந்த பாயசத்தோட சேர்த்துக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவும் tasty யான paal payasam ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நான் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஃப்ரீ டைம் கிடைக்க ஒன்றெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.